வணக்கம் தோழர்களே. ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்கப்பரிவார் கும்பல் இன்றைக்கு நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காங்க. ஒண்ணு ஜெயிச்சிடணும், இல்லைன்னா தோத்துறணும். இந்த நடுவுல தொங்கு நாடாளுமன்றம் அமைஞ்சுக்கிட்டு நொந்து போயிட்டாங்கல்ல. கூட்டணி கட்சிகள் வைக்கிற டிமாண்ட் இருக்குல்ல, எனக்கு பதினோரு மந்திரி கொடு, எனக்கு மூணு மந்திரி கொடு, நான் தான் வந்து அவைத்தலைவரா இருப்பேன் அப்படின்னு அவங்க கொடுத்த டிமாண்ட்ல தலை சுத்தி போய் கிடக்குது பிஜேபி கும்பல். மோடி நொந்துட்டாரு, நூடுல்ஸ் ஆயிட்டாரு. இன்னொரு பக்கம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி எக்ஸிட் போல் வந்த உடனே தமிழ்நாட்டுல நாலுல இருந்து அஞ்சு சீட்டு பிஜேபி கிடைக்கும் அப்படின்னு சொன்ன போது ஆடுன ஆட்டம் இருக்கிற இந்த காவி கும்பல், இனி தெறிக்க விட்டுருவோம், இனி முடிச்சு விட்டுருவோம், இனி கதற விட்டுருவோம் அப்படியே போட்டுக்கிட்டு இருந்தானுங்க ரெண்டு மூணு நாளா. நேத்து மொத்தமா தமிழ்நாட்டு மக்கள் செஞ்சு விட்டாங்களா, அதுல செஞ்சு விட்டதுல நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் கிடக்குதுங்க. நேத்து பூரா ஒரே வந்து அழுகாட்சி அழுகாட்சியா போடுறாங்க. இந்த மக்களுக்கு நல்லவர்கள் கண்களுக்கே தெரிவதில்லையா? இந்த மக்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள்? காமராஜரே தோற்கடித்த மண் இல்லையா? ஏன்னா காமராஜரும் ஒன்ன அண்ணாமலையும் ஒன்னா? காமராஜர் கால் தூசுக்கு பக்கத்துல கூட போய் நிக்க முடியுமா? என்னங்கடா நான் நேத்து பூரா ஒரே தத்துவமா பேசிட்டு அலையிறானுங்க. ஏன்னா tamilnadu அண்ணாமலையுடைய ஓவர் கான்பிடென்ட் மேல அடிச்சு உட்கார வச்சிருக்கு, பல இடங்கள்ல உண்மைய புரிய வச்சிருக்கு. இதுக்கு இடையில தாங்க சைலண்டா தமிழ்நாட்டுல ஒரு தனி கட்சியா வளர்ந்திருக்கு நம்முடைய விசிகா. அண்ணன் திருமா அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அந்த கட்சி தமிழ்நாட்டினுடைய கட்சியாக அங்கீகாரம் அடைந்திருக்கிறது. அது ஒரு பெரிய விஷயமா வளர்ந்துட்டு வராங்க. இதுக்கு இடையில சரத்பவார் உங்களுக்கு நல்லா தெரியும், ஆஹ் தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், மகாராஷ்டிராத்துல முக்கியமான கட்சி. அதை உடைச்சுதான் ஒண்ணும் இல்லாம ஆயிட்டு இப்ப தெருவில் நிக்குது இந்த காவி கும்பல். அந்த சரத்பவார் என்ன இறங்கியிருக்காருன்னா, மற்ற ஜெயிச்சிருக்கிற மற்ற கட்சிகளை ஒருங்கிணைச்சு இந்தியா கூட்டணியோடு கொண்டு வந்து சேர்த்து விடுவோம் அப்படின்னு பேச்சுவார்த்தையில இறங்கி சந்திச்சு அவர் ஒரு பக்கம் வேலையை பண்ணிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் பிஜேபி சந்தி சிரிக்கிற சூழல்ல வந்து நின்றுருக்கு. அப்படி என்ன நடக்குது அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல முன்னூத்தி மூணு சீட்டு ஜெயிச்சாங்க பிஜேபி. முன்னூத்தி மூணு சீட்டு ஜெயிச்சதுனால அறுதி பெரும்பான்மை, ஏன்னா நூ இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அறுதி பெரும்பான்மை, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டு வாங்கினா நம்ம தனியா மெஜாரிட்டியா ஆட்சி அமைச்சுக்கலாம். ஆனா இங்க என்ன ஆகி போச்சு, நூத்தி நாற்பது சீட் ஆகி போச்சு. இப்போ நொந்து நூடுல்ஸ் ஆகிறது மட்டும் இல்லாம என்ன பண்றதுனே தெரியல காவி கும்பலுக்கு. சோ கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்துதான் ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு பிஜேபி தள்ளப்பட்டிருக்கிறது. உசுர் பயத்தை காட்டிட்டாங்க பரமா அப்படின்னு நம்ம ஊர்ல ஒரு படம் எடுத்தாங்க, ஞாபகம் வருங்களா? அந்த பயத்தை இப்ப காட்டிட்டானுங்க நம்ம ஜிக்கு, மோடி ஜிக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? இந்த கூட்டணி கட்சிகளுடைய உதவியால் தான் ஜெயிக்க முடியும்னு போது இதில் ரெண்டு பெரிய கூட்டணி கட்சியா இருப்பது இப்ப ஆறு அப்படின்னா, ஒன்னு chandrababu naidu தெலுங்கு தேசம் கட்சி, இன்னொன்னு nitesh kumar ஐக்கிய ஜனதா தள். இந்த ரெண்டு பேரு தான் பெரிய அளவுல டோட்டல் வச்சிருக்கிறாங்க. அதையும் சேர்த்துக்கிட்டு காவிகளை சேர்ந்துகிட்டு தன்னுடைய கட்சியான சிவசேனாவை உடைச்சிட்டு போன ஒரு துரோகி இருக்கான் பாருங்க, அந்த ஆளு பேரு ஏக்நாத் ஷிண்டே. அந்த ஆள் தான் இப்போ மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சரா இருக்காப்ல. அந்த ஆளு ஒரு கூட்டணி. அப்புறம் தேசியவாத காங்கிரஸ வந்து உடைச்சிட்டு போனார்ல அஜித் பவார், அவர் ஒரு கூட்டணி. இதுக்கு இடையில மதச்சார்பற்ற ஜனதாதள் இருக்குல்ல இங்க இங்க கர்நாடகத்துல, அவங்க ஒரு கட்சி. பவன் கல்யாண் ஒரு ஆக்டர் இருக்கார்ல, அவருடைய ஜன்சேனா. இதுதான் கூட்டணி கட்சின்னு வச்சுக்கோங்களேன். இந்த கட்சிகளுடைய உதவி இல்லாமல் இப்போது ஆட்சி அமைக்க முடியாது. அதுலயும் மெஜாரிட்டியா இருக்கிற நிதிஷ்குமாரும் சந்திரபாபுவும் இல்லாம எதுவுமே நடக்காது என்ற சூழல் ஆயிப்போச்சு. இப்ப என்னையா பண்ணலாம் அப்படின்னா, ரெண்டு பேரும் ஒரே மேட்டர் கேக்குறாங்க. chandrababu naidu என்ன சொல்றாருன்னா, நான் பதினாறு எம்பி வச்சிருக்கேன், பதிமூணு கேபினெட் மினிஸ்டர் மந்திரி, அப்புறம் ஒரு சபாநாயகர் கொடுத்தீங்கன்னா நான் உங்களோட சேர்றேன், நம்ம இந்த பயணத்தை தொடருவோம். மோடிக்கு கிரு கிரு கிருன்னு சுத்திச்சான். அதுவும் அந்த பதிமூணு முக்கியமான துறைகள். அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா nitesh kumar யாதவ் என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு மூணு கேபினெட் மினிஸ்டர். கேபினெட் மினிஸ்டர்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், யாராவது தெரியாதவங்கிறத தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்றேன். முக்கிய மந்திரி, அது என்னன்னா ஒரு துறையின் தீர்மானிக்கிற சக்தியாக இருப்பது கேபினெட் கேபினெட் மினிஸ்டர். இணை அமைச்சர்கள் பின்னாடி வருவாங்க, அவங்க இவங்களோட சேர்ந்து செயல்படுறவங்க தான். அப்ப கேபினெட் மினிஸ்டர் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதுல எனக்கு மூணு கேபினெட் மினிஸ்டர் வேணும், அது முக்கியமான துறைகள்ல வேணும், அதோட சபாநாயகர் பதவி எனக்கு வேணும் அப்படின்னு நிதிஷ்குமாரும் கேட்டாரு. இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? இவர் chandrababu naidu என்ன கேக்குறாரு? ஒரு பக்கம் பதிமூணு மந்திரி ஒரு சபாநாயகர், மூணு மந்திரி ஒரு சபாநாயகர், அப்படியே மண்டைய பிச்சுட்டு மோடி உட்கார்ந்துருக்காரு. பார்க்கவே கண்கொள்ளாத காட்சி. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினீங்களா ஐயா? இன்னைக்கு உங்களை முடிச்சு விட்டாங்களா மக்களே? உங்களை ஜெயிக்கவும் விடாம தோக்கவும் விடாம நடுவுல நின்னு நாய்படாத நாப்பத்தெட்டு பாடும் படம் வச்சுட்டாங்க பாருங்க. இதுதான் இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கணும்னு நினைச்சா நடந்து போச்சு. இதுக்கு இடையில ஆளுக்காளு மூணு எம்பி வச்சிருந்தா அவன் ஒரு டிமாண்டு, நாலு எம்பி வச்சிருந்தா அவங்க ஒரு டிமாண்டு, இப்படி ஆளுக்கு ஆளு ஒவ்வொரு கட்சியும் அவங்க அவங்கள்ட்ட இருக்கிற சத்துக்கு ஏத்த மாதிரி காசு கேட்கறது, துறை கேட்கறது, எல்லா வேலையும் பாக்குறாங்க. இதுல இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு போனோம்னா சட்டியில ஒண்ணுமே இருக்காது. பிஜேபி காரங்களை பக்கத்துல கூட வச்சுக்க முடியாது. ஏன்னா பதவிக்காக தானே ஒரு பெரிய கும்பல் பிஜேபி சுத்தி வருது. அப்ப அவங்களுக்கு மினிஸ்டர் பதவி இல்ல, அவங்களுக்கு ஒரு நல்ல துறை இல்ல, இலாக்கா கொடுக்கலன்னா அவங்க ஏன் உன் கூட வந்து உட்காந்துட்டு கும்மி அடிக்க போறாங்க? இதை விட பதவி கொடுக்குற இன்னொரு இடத்துக்கு போயிருவாங்கல்ல. ஏன்னா பிஜேபி இல்லைன்னா சித்தாந்தத்துல உட்காந்து உள்ள ஊறிட்டு இருக்காங்க. காசு பணம் துட்டு மணிமணி அப்படித்தானே.
அப்ப இந்த கூட்டத்தையும் தள்ளி விடுற மாதிரி ஆயிப்போச்சு. இப்போ சிக்கல் பெருசாயிட்டே வருது. கூட்டணி கட்சிகள் எல்லாம் இந்த துறை தான் வேணும்னு டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சபாநாயகர் வேணும்னு ரெண்டு மூணு கூட்டணி கட்சிகள் டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு இடையில மதச்சார்பற்ற ஜனதா தளம், அதான் பிரிஜ்வல் ரேவண்ணா, நேத்து பிரிஜ்வல் ரேவண்ணாவை கர்நாடக மக்கள் தோக்கடிச்சிருக்காங்க. முன்னூறு பெண்கள் மூவாயிரம் சீடி வச்சு அவ்வளவு பாலியல் சுரண்டல் செய்த பிரிஜ்வல் ரேவண்ணாவை மக்கள் தோற்கடிச்சிட்டாங்க. வீட்டுக்கு போடா, நீ எல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லைன்னு அனுப்பியிருக்காங்க. ஆனா அந்த கட்சி இருக்குல்ல, மதச்சார்பற்ற ஜனதா தளம்ன்ற கட்சி இருக்குல்ல, அவங்க அங்க போய் டிமாண்ட் வைக்கிறாங்க, எங்களுக்கு மந்திரி சபை வேணும், அதுவும் எங்களுக்கு வேளாண் துறை வேணும். வேளாண் துறை கொடுக்கறதுக்கு அவங்க யோசிப்பாங்க. ஏன் தெரியுங்களா? அதானி நாற்பத்தி ஒரு லாஜிஸ்டிக் கம்பெனி வச்சிருக்காரு. வேளாண் துறை வேற ஒருத்தர் கையில போனா அதானி கம்பெனியை இழுத்து மூடும்படி ஆயிரும், அதானிக்கு ஸ்ட்ரிக்டா வேலை செய்யும்படி ஆயிரும். இல்லைன்னா அதானி கிட்ட பெரிய கல்லாவ அந்த வேளாண் துறையில எந்த கட்சி இருக்கோ அந்த கட்சி கட்ட ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? ஏன்னா இவங்க பூரா காசு வந்து சேர்ற கும்பல் தானே. இந்த நாட்டை நட்டமா நிக்க வைப்போம்னு எங்களை மாதிரி யோசிச்சுட்டு இருக்க கும்பலா? அதெல்லாம் கிடையாது. காசு கொடுக்குற இடத்துல கூவுற கும்பல் தானே. அதனால அவங்க தனியா அந்த டிமாண்டை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு ஒருத்தரும் வைக்க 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 இவங்களுக்கு தலை சுத்தல் எடுத்துருச்சு. டெல்லியில இப்ப கூட்டம் நடந்துட்டு இருக்கு. மோடி அலறிக்கிட்டு இருக்காரு, என்னையா இது நம்மளை கொண்டு வந்து நடுத்தருவுல இழுத்து விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு கதறிட்டு இருக்காரு. இதுக்கு இடையில மோடிக்கு இன்னும் பல சவால்களும் இருக்குங்க. அது என்ன சவால் தெரியுங்களா? மோடி குரூப் ரெண்டு விஷயத்த உறுதியா இருந்தாங்க. தேர்தல் பிரச்சார மேடைகள்லாம் பேசினாங்க. ஒன்று, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம். ரெண்டாவது, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம். இப்ப இவங்க இதுல சிக்கலாகி போச்சு மோடி கும்பலுக்கு. ஏன்னா chandrababu naidu என்ன சொல்லி ஓட்டு கேட்டு ஜெயிச்சாரு? அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள்ட்ட நான் உங்களுக்கு இடஒதுக்கீடுக்கு முக்கியமா இருப்பேன், உங்கள் இடஒதுக்கீடை பாதுகாத்து கொடுப்பேன் என்று தேர்தல் அறிக்கையில கொடுத்து ஜெயிச்சிருக்காரு. அப்போ இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு வேண்டான்னு மோடி குரூப் சொல்ல முடியாது. ஏன்னா அதை சொல்லி ஜெயிச்சவர் தான் chandrababu naidu. அப்படி அவங்க வேண்டான்னாங்கன்னா இவர் தன்னுடைய ஆதரவை வாபஸ் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாரு, ஆட்சிக்கு வந்துரும். இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா nitesh kumar யாதவ், nitesh kumar யாதவ் என்ன சொல்லிட்டாரு தெரியுங்களா? எங்களுக்கு சாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்தணும், அதுக்கு முதல்ல ஓகே சொல்லு, அதுக்கப்புறம் நான் உனக்கு ஓகே சொல்றேன், உன் கூட கூட்டணியா இருக்கணுமான்றதுக்கு நான் ஓகே சொல்றேன்னு சொல்லிட்டார். இப்போ nitesh kumar யாதவ் இவ்வளவு பெருசா ஜெயிச்சதுக்கு ஒரு காரணம் சாதி வாரியான கணக்கெடுப்பை நம்ம இந்தியா முழுதும் எடுக்க வைப்போம் அப்படின்றது. ஏன்னா பீகார் பீகார்ல ஆல்ரெடி எடுத்தாச்சு ஜாதி வாரி கணக்கெடுப்பு. ஆனால் அரசை வச்சு இந்தியா முழுவதும் எடுக்கணும்ன்றதான் டிமாண்ட். அதுக்கு மோடி மாட்டேன்ட்டாரு. இப்ப nitesh kumar அதை செஞ்சு தரேன் அப்படின்னு உறுதிமொழி கொடு, நான் உனக்கு ஓகே சொல்றேன், ஆதரவுக்கு அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார். இப்போ மேடை தோறும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா சாதி பிரச்சனை வந்துரும் சொல்லிட்டு இருந்த பிஜேபிக்கு இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை சுரண்டிடுவாங்க, தாலி அறுத்து கொடுத்துருவாங்க, அதே மாதிரி ரெண்டு எருமை மாடு இருந்தா ஒரு மாடை பிடிங்கிடுவாங்க, இடஒதுக்கீடு போயிரும், அது போயிரும், இது போயிரும்னு பொய்யா புலம்பிக்கிட்டு இருந்த மோடிக்கு பெரிய ஆப்ப சீவி chandrababu naidu வச்சுட்டாரு. இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு நான் கொடுப்பேன், இப்ப நீ என்ன பண்ண போற? கொடுக்க மாட்டேன்னு சொன்னா இந்த ஊருக்கு ஆளு கேட்பாங்க, எதுக்கு அங்க இருக்க அப்படின்னு. அப்ப சிக்கி சீரழிஞ்சிட்டாரு நம்ம ஜி. இதுக்கு இடையில தான் அஜித் பவார், உங்களுக்கு தெரியும், தேசியவாத காங்கிரசினுடைய தலைவர், ரொம்ப மூத்த தலைவர், எண்பத்தி மூணு வருஷத்துக்கு மேல ஆயிப்போச்சு வயசு, மக்களை ரொம்ப கனிவா பாக்குறவர். அவர் பெரிய மன நெருக்கடியில இருந்து இப்பதான் மீண்டு வந்திருக்காரு. சொந்த கட்சியை உடைச்சுக்கிட்டு சொந்த அண்ணன் மகனே போனதுனால, அஜித் பவார் கட்சியை உடைச்சிட்டு போனதுனால ரொம்ப மனசே உடைஞ்சு போயிருந்தாரு. இப்ப எந்திரிச்சு திரும்பவும் கட்சி பணிகள்ல ஈடுபடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன சொல்றாரு, எதுக்கு பிஜேபி ஆளணும், இங்க இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள் ஜெயிச்சிருக்கிற கட்சிகள்லாம் ஒருங்கிணைப்போம், நாம ஆட்சி அமைப்போம், எல்லாருக்கும் ஒரு ஒரு துறை கொடுப்போம், எல்லாரும் சேர்ந்து ஆட்சி அமைப்போம், கூட்டாட்சி தத்துவ முறைப்படி இருக்கட்டும், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்பதுல தெளிவா இருப்போம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் உதிரியா கிடக்கிற வெற்றி அடைந்திருக்கிறவர்களாம் ஒருங்கிணைக்கிற வேலையில அஜித் பவார் இறங்கியிருக்காரு. அது ஒரு பக்கம் பிஜேபி காரர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இங்கிட்டு வந்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள எந்த வேலையும் செய்யாம தாங்க வளர்ந்துட்டோம் அப்படின்னு ஒரு போலி பிம்பத்தை காவிகள் கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த போலி பிம்பத்துல என்ன பிரச்சனை இருக்கு தெரியுங்களா? காவிகள் நிறைய ஓட்டு வாங்கிட்டோம், பத்து சதவீத வாக்குகள் வாங்கிட்டோம், நாங்க இந்த பல பத்து இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம். அப்படியே நிறுத்து முத, நீ என்ன உருட்டு வேலை பார்த்தன்னு நாங்க சொல்லவா? முதல்ல அங்கங்க இருக்கிற விவாதங்கள்ல மூஞ்சிய காட்டின ஊரறிஞ்ச பத்து பேர் இருக்காங்க பிஜேபியில. அந்த பத்து பேரையும் கேண்டிடேட்டா நிப்பாட்டினாங்க. இங்க இருக்கிற ஊடகங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், தமிழ்நாட்டுல காவிகள் வளர்றாங்கன்னா அதுக்கு நீங்களும் ஒரு காரணம். காவிகளுக்கு கால் பிடிச்சு விடுறது, காவிகளை கூட்டு வந்து உட்கார வச்சாதான் அந்த விவாதமே செழிக்கும் அப்படின்றது, காவி இவங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டா அதுக்கு மண்டையாட்டுறது. நீங்க பண்ணதை சொல்றேன், அது நிறைய குட்டுநட்டு இருக்கு, மொத்தமா சொன்னா உங்க மானம்லாம் போயிரும். அப்படியான பல வேலைகளை இங்கே இருக்கிற ஊடகங்களும் இருக்காங்க, கவனமா இருக்கணும். இதுக்கு இடையில தான் இவங்க என்ன பண்ணாங்க, ஸ்டாரா ஒரு தெரிஞ்ச பத்து பேரை நிப்பாட்டி, காசுக்காரன் பத்து பேரை நிப்பாட்டி ஆயிரம் கோடி ரூபாயை இறக்கி ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கப்பரிவார் கும்பலினுடைய தந்திரங்கள் ஒண்ணு பல லட்சம் பேர் இருக்கிற வாட்ஸ்அப்ல பொய் செய்திகளை எல்லாம் பரப்பி இவ்வளோ வேலை பார்த்து அதிமுகவினுடைய ஓட்டை பூரா தாம்பக்கம் தாமரை ஆயிருச்சு ரெட்டலைன்னு சொல்லி உல்டா பண்ணி மும்புட்டு பண்ணி தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுக்கிட்டு ஊடகங்களை கையில வச்சுக்கிட்டு ஆயிரம் கோடி ரூபாயை கையில வச்சுட்டு இவ்வளவு உள்ளடி வேலையை பார்த்துட்டு ஆளுநரா இருந்தவரை புடிச்சிட்டு வந்து மந்திரியா இருக்கிறவரை புடிச்சிட்டு வந்து நிப்பாட்டி நாங்கள் வளர்ந்து விட்டோம் அப்படின்னு காட்டுறதுக்கான போலி பிம்பத்தை செட்டப் பண்ணுவதற்காக ஒரு வேலையை இங்க பிஜேபி பண்ணிருக்கு.
அதுலயும் இங்க இருக்கிற மாங்காய் தேங்காய் எல்லாம் போய் உள்ள போய் சேர்ந்து வெட்டியா மிச்சம் இருந்த மானத்தையும் கெடுத்துட்டு உட்கார்ந்துருக்கு இங்க இருக்கிற கூட்டம். சரி, முடிஞ்சிச்சா? அப்ப இத்தனை உள்ளடி வேலையை பார்த்துட்டு ஊடக வெளிச்சத்துல போய் நின்னுக்கிட்டு நீங்கெல்லாம் ஜெயிச்சதா கூவிக்கிட்டு நாங்க இத்தனை சதவீத வாக்கு அப்படின்னு அடிச்சு விட்டுட்டு தெரியுது இந்த காவி கும்பல். அதுதான் ஏதோ சொன்னாரேப்பா நம்ம அண்ணன் அண்ணாமலை, தென் மாவட்டங்கள்ல ஒரு இடத்துல நிக்க நீங்க ஜெயிக்க முடியாது. இங்க நின்னுட்டு நான் சொல்றேங்க, நான் இங்கதான் இருப்பேன், இங்க நின்று நான் சொல்றேன், திமுக கூட்டணி தென் மாவட்டங்கள்ல ஒரு இடத்துல ஜெயிக்காது, நீங்க நாலாம் தேதிக்கு மேல வந்து என்னைய பாருங்க அப்படின்னு சொல்லுச்சே இந்த ஆட்டுக்குட்டி. இப்ப என்ன ஆகி போச்சு? நாலாம் தேதி என்ன அஞ்சு ஆறாம் தேதியே ஆகி போச்சு. இன்ன வரைக்கும் பொழப்ப காணாம் தலப்ப காணாம். இந்த ஆட்டுக்குட்டி என்ன வீரவசனம் பேசினாங்க? தமிழ்நாட்டுல டெபாசிட் இழக்கும் திமுக இல்ல, தமிழ்நாட்டுல ஆஹ் தென் மாவட்டங்களை அடையாளம் தெரியாம ஆக்கிடுவோம், நடக்கல. அப்புறம் என்ன ஜெயிச்சோம் ஜெயிச்சோம் ஜெயிச்சோன்னு அடிச்சு விடுறீங்க? நீங்க செலவழிச்ச காசுக்கு ஒரு ஊரவே புடிச்சிருக்கணுங்க, ஒரு மாநிலத்திலே ஆட்சி அமைச்சிருக்கணும். ஆயிரம் கோடி இறக்கி ஆளு கொஞ்சம் மாட்டையை போட்டீங்களே, மறந்துட்டீங்களா? யோக்கியமெல்லாம் பேசாதீங்க. அதெல்லாம் உங்க வாட்ஸ்அப் குரூப்பை நம்பி உண்மைன்னு உளறிட்டு இருக்குல்ல, மூளையே வேலை செய்யாத ஒரு கும்பல், அந்த கும்பல்கிட்ட வச்சுக்கோங்க, எங்கிட்ட வச்சுக்கிறாதீங்க. இதுக்கு இடையில ஒரு நல்ல நியூஸ் எது அப்படின்னா, அண்ணன் திருமாவர்களுக்கு வாழ்த்து சொல்றோம். பானை சின்னத்தை வைத்து ரெண்டு இடங்கள்ல வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய மாநில கட்சி என்கிற அந்தஸ்தை இன்றைக்கு vck அடைஞ்சிருக்கிறாங்க. விசிகேவினுடைய தொண்டர்களுக்கும் தோழர்களுக்கும் சிறுத்தைகள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அண்ணன் திருமா அவர்கள் சமூக நீதி கோட்பாட்டை கையில் எடுத்த காரணத்தினால் சாதி தாண்டிய மதவாதத்தை தாண்டிய பெரும் படை அண்ணன் பின்னாடி திரள்றது. அதுக்கு வாழ்த்துனா தொடரட்டும் உங்கள் நல்ல பயணம் என்று சொல்லி, இது tamilnadu, காவிகள் பருப்பு வேகாது.